கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Thulam Rasi Palan மார்ச் 10, 2025. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் நிறைவேறும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியடைவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் செயல்பாடுகளை பாராட்டுவார்கள். திடீர் பயணங்கள் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். புதிய தொழில் யோசனைகள் உங்களது மனதில் பெருகும். முன்னதாக இருந்த சோர்வு, குழப்பங்கள் அகன்று தெளிவான முடிவுகளை எடுக்கலாம். செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் அவை பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக இன்று ஒரு நல்ல நாளாக அமையும். 1. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாட்களாக விரும்பிய பொருட்களை வாங்கும் சந்தர்ப்பம் வரும். செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் அவை உங்களுக்கு தேவையானவைதான். வீடு, வாகனம், அலங்கார பொருட்கள், ஆடைகள், தொழிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். தொலைநோக்கில் பயனளிக்கும் முதலீடுகள் செய்யலாம். 2. உத்தியோக பணிகளில் மேலதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள். உங்கள் உழைப்பை மேலதிகாரிகள் உணருவார்கள். திறமைக்கு ஏற்ப பாராட்டு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதன் மூலம் முன்னேற்ற வாய்ப்பு ஏற்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு பற்றிய செய்திகள் வரலாம். 3. செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். முன்பு இருந்த மன அழுத்தங்கள், தளர்ச்சிகள் குறையும். உங்கள் உடல், மன சுறுசுறுப்பாக இருக்கும். புதிய ஆற்றல், உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். செயல்திறன் அதிகரிக்கும். முடிவுகள் விரைவாக கிடைக்கும். 4. திடீர் பயணம் மூலம் புதிய மாற்றம் ஏற்படும். தொழில், வேலை, குடும்ப காரணங்களுக்காக பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பயணங்களில் சில தாமதங்கள் இருக்கலாம், ஆனால் பயனுள்ளதாக முடியும். தன்னம்பிக்கையை வளர்க்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். 5. எதிர்காலம் சார்ந்த இலக்குகளை உருவாக்குவீர்கள். உங்கள் எதிர்காலம் பற்றிய திட்டங்களை ஆரோக்கியமாக வகுப்பீர்கள். புதிய தொழில் தொடங்குவதற்கான யோசனைகள் அதிகரிக்கும். நிதி மேலாண்மையை சிந்தித்து திட்டமிடுவீர்கள். நேர்மறை அணுகுமுறையால் வெற்றியை நோக்கிச் செல்லலாம். 6. புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் தொடங்க ஆர்வம் இருக்கும். புதிய முதலீடுகள் பற்றிய யோசனைகள் உருவாகும். இணைய தொழில், சந்தைப்படுத்தல், சொத்து முதலீடு போன்ற துறைகளில் ஆர்வம் கூடும். உங்களது கனவு திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரலாம்.
7. இழுபறியான பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்களுடன் இருந்த மனமுடைவு நீங்கும். சட்டப்பூர்வமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். சந்தேகங்களை விடுத்து தெளிவான முடிவுகள் எடுக்கலாம். 8. செலவு நிறைந்த நாள். விருப்பமான பொருட்கள், குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். மிகுந்த திட்டமிடல் தேவை, இல்லையெனில் செலவு கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவை எதிர்காலத்தில் நன்மை தரக்கூடியவைதான். அவசியமில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை சாதகமான நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். சுவாதி மாற்றம் ஏற்படும். புதிய தொழில், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் தெளிவுகள் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும். நல்ல முடிவுகள் கிடைக்கும்.